ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான முட்டை தண்ணி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி வச்சு முட்டை தண்ணி குழம்பு செஞ்சு பாருங்க. சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கும் பரோட்டாக்கு கூட நீங்கள் ஊற்றி சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ முட்டை தண்ணி குழம்பு செய்யறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுலேயே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்திருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல குருமிளகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல சோம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு இன்ச் அளவு இருக்கிற மாதிரி இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 10 பூண்டை வந்து சேர்த்துக்கலாங்க. 10 பல்லு பூண்டை சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயமா இருந்தா ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே காரத்துக்காக 5-6 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாயையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காவையும் சேர்த்து நல்லா வந்து வாசம் வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல நல்லா ஹை ஃப்ளேம்லயே வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு நல்லா ஆற விட்டுட்டு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இருக்கட்டும். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோடவே மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. நான் இதுல பட்டை கிராம்பு வந்து சேர்த்தலை. உங்களுக்கு வேணும்னா நீங்க பட்டை கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். பட்டை கிராம்பு சேர்க்கலைன்னாலும் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நம்ம சோம்பு சேர்த்துருக்கிறனால ஃப்ளேவர் வந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க. இப்போ இதோடவே நம்ம மிக்சி ஜாரை அலசி ஒரு 1.5 கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு கொஞ்சம் தண்ணியா இருக்கிற மாதிரி இருந்தாதான் நல்லா இருக்கும். ரொம்பவும் தண்ணியாக்காம மீடியமான கன்சிஸ்டன்சில தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1.5 கப் போல தண்ணி சேர்த்துட்டேன். இதோடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டேன். இதோடவே நம்ம வேக வச்சிருக்க முட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. அதுலயே நல்லா கீரல் போட்டுட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வேக வச்ச முட்டையையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நீங்க இதுலயே முட்டையை உடச்சி ஊத்துறதுனாலும் ஊத்திக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். முட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்ல குழம்ப கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
ஒரு 5 நிமிஷம் போல நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. லைட்டாக ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வெளியே வந்திருக்கு பாருங்க. நல்லா நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தலை வந்து தூவிக்கிறேங்க. மல்லித்தலையையும் தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம மல்லி மிளகாவை வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கறனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கிராமத்து ஸ்டைலில் நம்மளுக்கு முட்டை தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே போல் முட்டை தண்ணி குழம்ப நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.